Kumbakonam மாநகராட்சி மாமன்ற கூட்டம் 4 மாதங்களுக்கு அப்புறமா நேத்து பழைய மாமன்ற கூட்ட அரங்கில் நடந்துச்சு. கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சி mayor சரவணன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் துணை mayor சுப தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டாங்க. காலை 11 மணிக்கு தொடங்கிய கூட்டம் மதியம் 1:30 மணி வரை நீடித்தது. கூட்டம் தொடங்கி 1 மணி நேரம் கடந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ திமுக உறுப்பினர்கள் பேசிக் கொண்டிருந்த போது mayor சரவணன் திடீரென எழுந்து தன்னுடைய அறைக்கு சென்றார். கொஞ்ச நேரத்துல மறுபடியும் மாமன்ற கூட்டத்திற்கு வந்த mayor கிட்ட திமுக உறுப்பினர், எங்களுக்கு ஓட்டு போட்டு இங்க அனுப்பியுள்ளனர், ஆனா எங்களை மதிக்காம எழுந்து சென்றா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ பேசிய mayor, பள்ளி குழந்தைங்க மாதிரி பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா போக முடியும் அப்படின்னு சொன்னதும் கூட்டத்துல பயங்கரமா சிரிப்பலை உண்டாகியிருக்கு.
ஒன்றும் பண்ண முடியல, மக்கள்கிட்ட போய் சொல்ல முடியல.
நான் சுகர் பேஷண்ட்டு. இன்னும் அரை மணி நேரம் ஆனாக்கா நான் மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துருவேன். சாப்பாடு ஆகுது சொல்லுங்க சீக்கிரம்.
கூட்டம் முடிஞ்சிச்சா? இதான் அவங்க கொடுக்குற மரியாதையா? எனக்கு புரியல. கூட்டம் முடிஞ்சிச்சா இல்லையா? இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர் இவ்வளவு பேர் உட்கார்ந்துருந்தோம். கூட்டம் முடிஞ்சிச்சா இல்லையான்னு அறிவிக்கல. எந்திரிச்சு mayor போயிட்டாரு. நம்ம போறதா இல்லையா? அவர் தான் கூட்டத்தை கூட்டினாரு, வந்தோம். அவர் தான் முடிவு சொல்லணும் கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு. கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு முடிவு சொல்லல, எந்திரிச்சு போய் புரியல எங்களுக்கு. சொல்லிட்டு போகணும்ல, கமிஷனரா சொல்லிட்டு போகணும்ல. யாரு இல்லாம இல்லாம யாருக்கு?
சார், அவர்தான் வெளிநாடு போயிருக்காங்க.
இந்த மக்களுடைய தலைவர் அந்த யாரை அவமதித்திருக்கிறார் என்பது எங்களுக்கு புரியவில்லை.
துணை mayor வந்து.
இந்த Kumbakonamத்துடைய மக்களையா, அல்லது இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர்களையா, அல்லது அரசு துறையுடைய
ஆனா 11ஆம் மாமன்ற உறுப்பினர் நல்லா கணிக்கிறாரு கரெக்டா அவங்க வீட்டு வரத.
கரெக்டா சொன்னீங்க.
நான் வந்து தனிப்பட்ட மனிதனும் அல்ல. ஏறத்தாழ ஒரு 3000 வாக்காளர்களுக்கு பிரதிநிதியாக தான் இங்கே வந்திருக்கேன். எங்களை அவமதிச்சு நீங்க போறீங்களா?
யாரையும் அவமதிச்சு நான் போகல.
நீங்க எப்படி எந்திரிச்சு போறீங்க? அதுக்கு என்ன அர்த்தம்? நாங்க தலைமை சொல்றதை கேட்டுட்டு இருப்போம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அப்படி கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்க தலைமைக்கு கட்டுப்படுவோம்.
தவறா நினைக்க
நீங்க எந்திரிச்சு போறது எங்களை அவமதிக்கிறதா முடியும்.
ரெஸ்ட் ரூம் போனா குற்றங்கிறீங்களா? ரெஸ்ட் ரூம் போனா குற்றங்கிறீங்களா?
இல்ல, நீங்க எங்க அம்மா சொல்லிட்டு போகலாம்.
இல்ல ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி சொல்லிட்டு போகணுமா?
சொல்லலாம்.
இல்ல ஸ்கூல் நீங்க 2 3 மணி நேரமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இந்த 2 நிமிஷம் வந்துடுன்னு சொல்லிட்டு போகலாம். இல்ல இல்ல இல்ல, நீங்க
இதுக்கெல்லாம் நான் வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க மாதிரி ஸ்கூல் பிள்ளைங்க சார் நான் ரெஸ்ட் ரூம் சொல்லிட்டா போக முடியும்.
இல்ல இல்ல, என்ன கேள்வி இது?
இதுதான் நீங்க கேள்வி கேட்கணும். கூட்டம் முடியல நான் சொல்றேன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு. நீங்க இடையில உட்காந்துருந்தீங்கல்ல, நான் வந்து சொல்லிட்டா கூட்டம் நிறைவு பெற்றது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல, கூட்டம் நிறைய பேருக்கு
கூட்டம் நிறைவு பெற்றது.
கூட்டம் எப்படி நிறைவு பண்ண? அந்த தீர்மானம் எவ்வளவுதான் கேட்டோம், கொடுக்கல.
சார், எங்க தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுங்க சார்.